ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது tamilnadu டின் தென்கைலாயம் எனக்கப்படும் velliangiri மலை சிவன் மலையை பற்றி தான் நம்ம முழுசாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். வட மாநிலத்தில் வட கைலாய மலை இருக்குது. அந்த மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா பல பணக்காரர்கள் மட்டும்தான் போக முடியும். ஆனால் tamilnadu டில் உள்ள தென்கைலாயம் என அழைக்கப்படும் சிவன் மலைக்கு வந்து எல்லோருமே நம்ம போகலாம். ஏன்னா பயணங்கள் தான் கொஞ்சம் கடினமாக இருக்கும். இந்த velliangiri கோயில்களையும் அந்த 7 மலையை கடந்து போகிற சிரமங்களையும் அது பல அதிசயங்களும் நிறைந்திருக்கிறோம். அதுவும் கோயிலோட வரலாற்றையும் அந்த 7 மலையும் பற்றி முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் காண்போம். இந்த velliangiri சிவன் மலை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போனீங்கனாலே பூண்டி அப்படின்ற ஊருக்கு சிறப்பு பேருந்து பஸ்ஸு நிறையா இருக்கும். இருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த velliangiri ஆண்டவர் பூண்டி என்ற இடத்தில் அமைந்திருக்குது. மேலும் இந்த வீடியோவோட தொடர்ச்சியை நம்ம பல பாகங்களாக பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி.